ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெத்தலை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அது என்னென்னா வெத்தலை பாயசம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பத்து முந்திரி பருப்பையும் பத்து பாதாம் பருப்பையும் நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அதுக்கு ஒரு நாலஞ்சு வெத்தலை எடுத்துக்கலாம். இதோட காம்பு நமக்கு தேவையில்லை, இதை நம்ம கிள்ளி எடுத்துடலாம். இப்போது இந்த வெத்தலையை வந்து நாம் பாதாம் முந்திரி அரைச்ச அதே இதுலேயே நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த வெத்தலையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாலை ஊற்றி நம்ம காய வச்சுருக்குறோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி பருப்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பாதாம் பேஸ்ட்டுக்கு சேர்த்த பின்னாடியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெத்தலையோட சாறை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும், ஸ்பீடாக வைக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம பாதாம் பிசுன்னு ஊற வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம பிஸ்தாவையும் பாதாமையும் பொடிச்சு வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளோட வெத்தலை பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெத்தலை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெத்தலையும் உடம்புக்கு நல்லது தான். அதனால் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எப்போவுமே ஒரே மாதிரி பாயசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.